Nifty ல ப்ராஃபிட் பார்க்கறதுக்கு செட் ஆஃப் டிப்ஸ் நான் கொடுப்பேன் அப்படின்னா ஏதாவது விஷயம் சொல்ல முடியுமா?
ஒரு அஞ்சு வருஷம் ஆறு வருஷம் காத்திருந்தாங்கன்னா முதல் ஐம்பது பணக்காரர்கள் nifty fifty, அடுத்த ஐம்பது பணக்காரர்கள் வந்து Nifty next fifty.
ம். Okay. Nifty next fifty. Okay.
So அந்த ஐம்பத்தோராவது நிறுவனத்துலேருந்து நூறாவது நிறுவனம் வரைக்கும் அதை வந்து நம்ம வந்து சொல்கிறோம்.
ம்.
இது வந்து இப்போ பட்டியலிடுறது வந்து இப்போ மார்க்கெட் எப்போ போகலாம் ரெட்டில் இருக்கோ அப்போல்லாம் போய் வாங்கினாங்கன்னா அந்த ப்ராஃபிட்டபிலிட்டி நல்லாயிருக்கும்.
ஓகே.
பட் அதை விட ஒரு முட்டாள்தனமான மெத்தடுனா
இப்போ எஸ்ஐபியில் டாப் ஃபைவ் நேம் பண்ண முடியும், இதை போட்டிங்கன்னா உங்களுக்கு நெக்ஸ்ட் டென் இயர்ஸ்க்கு உங்களுக்கு ப்ராஃபிட் கொடுக்கும் அப்படின்னா எந்த எஸ்ஐபி சஜஸ்ட் பண்ணுவீங்க?
ரெண்டு கேட்டகரியிலையும் மக்கள் முதலீடு செஞ்சாங்கன்னா அதுக்கு ஸ்மால் கேப் ஃபண்ட்ஸ் இருக்குது, மிட் கேப் ஃபண்ட்ஸ் இருக்குது. ஸோ இந்த கேட்டகரியில் லாங் டேர்முக்கு முதலீடு செஞ்சாங்கன்னா சூப்பர் டூப்பர் ப்ராஃபிட் கிடைக்கும். ஃபஸ்ட் டைம் நான் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறாங்க அப்படின்னா அதே சமயத்தில் ரிட்டர்னும் நல்லா வேணும் அப்படின்னா ஹைப்ரிட் அக்ரஸிவ்னு ஒரு கேட்டகரி இருக்குது.
ம்.
அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அறுபத்தஞ்சி எழுபது percent.
Taste Daily. Taste the Daily.
Reflect நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்மளோட ஸ்பெஷல் இன்டர்வியூல financial distributor Chockalingam Palaniappan sir join பண்ணியிருக்காரு. ஸோ இன்டர்வியூ ஃபுல்லாக பாருங்க. அது மூலமா எதில் இன்வெஸ்ட் பண்ணுறது மூலமா ப்ராஃபிட் அதிகமாக கெயின் பண்ண முடியும் அப்படின்ற விஷயத்தை தெரிஞ்சுக்கலாம். வாங்க பார்க்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
பொதுவாக Nifty fifty யை பொறுத்த வரைக்கும் எந்த எக்கனாமிக் பேக்ரவுண்டில் இருக்க பீப்புள் வந்துட்டு இன்வெஸ்ட் பண்ணுறது பெஸ்ட் ஆப்ஷன் சார்? மிடில் கிளாஸா இல்லை அப்பர் மிடில் கிளாஸா?
ஜென்ரலாக வந்து ஒரு துறை சார்ந்த இன்வெஸ்ட்மெண்ட்டில் வந்து ஆரம்ப காலத்தில் வர்றவங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண வேண்டாம். அவங்க போகிறது வந்து டைவர்சிஃபைடாக பரவலான முதலீடுகளில் போகணும். ஒரு எக்ஸாம்பிள் இப்போ Nifty fiftyங்கிறீங்க, அதே மாதிரி Nifty fifty அல்லது டைவர்சிஃபைடு ஈக்விட்டி ஃபண்டுன்னு சொல்லுவோம்.
ம். ம்.
அந்த டைவர்சிஃபைடு ஈக்விட்டி ஃபண்டுனா எல்லா துறை சார்ந்த முதலீடுகளும் நிறுவன பங்குகளும் அதில் இருக்கும். அப்படிங்கையில் நான் பெட் பண்ணுறது வந்து இந்தியாவுடைய பொருளாதாரத்தை தான் பெட் பண்ணுறேன்.
ம்.
ஸோ நான் இந்தியாவுடைய பொருளாதாரத்தை பெட் பண்ணையில் நான் தப்பாகிறதுக்கு சான்ஸ் வந்து குறைச்சி.
ஓகே.
வேறஸ் நான் ஒரு துறையை மட்டும் பெட் பண்ணுறேன், அது நல்லா கொடுக்கும்னு சொல்லி, அப்போ பெட் பண்ணையில் நான் தப்பாகிறதுக்கு தவறு நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதாவது கொஞ்சம் டிலே ஆகணும் அப்படின்னு சொன்னோம் இல்லையா.
ம்.
இப்போ சில சமயத்தில் வந்து ஒரு செக்டார் டவுன் ஆச்சுன்னா அது திருப்பி எப்போ எந்திரிக்கும் அப்படிங்கிறதே யாருக்கும் தெரியாது, டைம் எடுத்துக்கும்.
ம்.
வேறஸ் பரவலாக உள்ள முதலீட்டில் ஒரு துறை வந்து கீழே விழுந்திருக்கும், இன்னொரு துறை மேலே ஏறும், ரெண்டு அட்ஜஸ்ட் ஆகி அவங்களுக்கு இன்வெஸ்டருக்கு வரக்கூடிய ரிட்டர்ன் வந்துடும். ஸோ அதனால் புதுசாக வரக்கூடிய இன்வெஸ்டர்ஸ் வந்து நிஃப்டி பேங்கிங்லேயோ வங்கித்துறை சார்ந்த ஃபண்டுகள்லையோ அல்ல அந்த இடிஎஃப்லையோ முதலீடு செய்ய வேண்டாம். அவங்க வந்து டைவர்சிஃபைடு ஃபண்ட்ஸில் போய்கிட்டோம். Nifty fifty, சென்செக்ஸு இண்டெக்ஸில் போகணுன்னா அப்படி, அப்படி இல்லைன்னா ஒரு large cap fund, large and mid cap fund, multi cap fund, அது மாதிரி முதலீடுகள் பண்ணிக்கிறது வந்து அவங்க பெட்டர். இப்போ இதே இது நான் வந்து ஒரு அஞ்சு வருஷம் ஏழு வருஷமாக மார்க்கெட்டில் இருக்கிறேன்.
ம்.
நான் சின்ன முதலீட்டாளரோ பெரிய முதலீட்டாளரோ அதை பற்றி கவலை இல்லை. எனக்கு வந்து மார்க்கெட்டை பற்றின ஒரு ஞானம் இருக்குது, ஒரு அறிவு இருக்குது.
நாலேஜ் இருக்குது. அப்படிங்கையில் வந்து நான் என்ன நினைக்கிறேன், ஓகே இப்போ ஒரு ஏழு வருஷமாக நான் இருக்கிறேன், இப்போ எல்லாரும் சொல்கிறாங்க வங்கித்துறை குறைஞ்சிருக்கு குறைஞ்சிருக்குன்னு, ஸோ அதில் நான் கொஞ்சம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறேன் இன்னும். So experienced investors, matured investors வந்து இதில் கொஞ்சம் பெட் எடுத்துக்கலாம்.
ம்.
அப்படி எடுத்தாலும் அவங்க டோட்டல் போர்ட்ஃபோலியோவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்து பர்சன்ட் பதினஞ்சு பர்சன்ட்டுக்கு மேலே பெட் எடுக்க வேண்டாம்.
ஓகே ஓகே, நல்ல அட்வைஸ் சார். ஸோ இந்த Nifty fifty அண்ட் சென்செக்ஸையும் பொறுத்த வரைக்கும் இவ்வளோ டைம் பீரியட் வரைக்கும் ஹோல்ட் பண்ணிட்டு சேல் பண்ணுறது பெட்டர் ஆப்ஷன் அப்படின்னு சொல்லுவீங்கன்னா மினிமம் டைம் பீரியட் ஏதாவது சொல்ல முடியுமா?
நாங்கள் வந்து வந்து பார்த்தீங்கன்னா wealth managers, I mean wealth சைடில் இருக்கிறோம். வெல்த் சைடுனா லாங் ஒன்லி, ட்ரேடிங் பண்ணுறது கிடையாது.
ம்.
ட்ரேடிங் யாரையும் பண்ண சொல்லவும் மாட்டோம்.
ஓகே.
ஏன்னா அரசாங்கமே சொல்லியிருக்கு, செபியே சொல்லியிருக்கு, கிட்டத்தட்ட நூற்றுக்கு தொண்ணூத்தஞ்சு பேர் தொண்ணூத்தெட்டு பேர் ட்ரேடிங்கில் இழக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு.
லூஸ் பண்ணுறாங்க.
ஸோ எங்களுடைய இது வந்து ஒரு கணிப்பு வந்து மினிமம் ஒரு அஞ்சு வருஷம் வச்சுருந்தா லாஸ் ஆகிறதுக்கு சான்ஸ் இல்லை.
ம்.
ஒரு டீசென்ட் ப்ராஃபிட்டோட நல்லா வருவாங்க.
ம்.
அதாவது ஃபிக்ஸட் டெபாசிட்டில் என்ன கிடைக்குதோ அதை விட டெஃபினட்டாக அதிகமாக கிடைக்கும்.
ஓகே.
ஸோ மினிமம் ஒரு ஃபைவ் இயர்ஸ் சிக்ஸ் இயர்ஸ் அந்த ரேஞ்சாவது மினிமம் வச்சுக்கினாங்கன்னா உள்ளே வந்தாங்கன்னா அவங்க ஏமாற மாட்டாங்க.
Nifty யில் ப்ராஃபிட் பார்க்குறதுக்கு செட் ஆஃப் டிப்ஸ் நான் கொடுப்பேன் அப்படின்னா ஏதாவது விஷயம் சொல்ல முடியுமா?
அஞ்சு வருஷம் காத்திருக்கணும்.
<laughs> ஓகே.
அந்த டிப்ஸு ஒரு அஞ்சு வருஷம் ஆறு வருஷம் காத்திருந்தாங்கன்னா Nifty யில் வந்து டெஃபினட்டாக நல்ல லாபம் பார்க்கலாம்.
ம். ம்.
இன்னும் ஒரு டெஃபினெட்லி ஒரு ஆறு வருஷத்தில் வந்து தாராளமாக டபுள் ஆகும் நீங்கள் போடுற அமௌண்ட்டு இன் ஜென்ரலாக.
வாவ்!
ஸோ ஆறு வருஷம் நீங்கள் ஒரு இன்றைக்கி ஒரு ஒரு லட்ச ரூபா போடுறீங்க அப்படின்னா Nifty சென்செக்ஸில் போடுறீங்க அப்படின்னா ஒரு ஆறு வருஷத்தில் ஈஸியாக டபுள் ஆகும்.
ஓகே. ஸோ இதே மாதிரி Nifty நெக்ஸ்ட் ஃபிஃப்டின்னு ஒரு விஷயம் இருக்கு இல்லைங்களா?
கரெக்ட்.
அதை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ண முடியுமா?
ஐம்பத்தி ஓராவது நிறுவனத்துலேருந்து நூறாவது நிறுவனம் வரைக்கும், அதாவது இப்போ நம்ம வந்து என்ன சொல்கிறோம்னா இந்தியாவில் உள்ள ஒரு மூவாயிரம் கம்பெனியையும் லிஸ்ட் பண்ணுறோம், ஒரு பட்டியலிடுறோம்.
ம்.
பட்டியலிடையில் அவங்களுடைய சந்தை மதிப்பை பொறுத்து பட்டியலிடுறோம். அதில் டாப் ஃபிஃப்டி யாரோ அது வந்து Nifty fifty ஆகிடுது, கிட்டத்தட்ட Nifty fifty ஆகிடும்.
ம். ம்.
நெக்ஸ்ட் ஃபிஃப்டி அந்த சந்தை மதிப்பின் அடிப்படையில் வந்து இப்போ இந்தியாவில் உள்ள நூறு பணக்காரர்கள்னு சொல்கிறோம் இல்லையா, முதல் ஐம்பது பணக்காரர்கள் Nifty fifty, அடுத்த ஐம்பது பணக்காரர்கள் வந்து Nifty next fifty.
ஆமா. Okay. Nifty next fifty. Okay.
So அந்த ஐம்பத்தோராவது நிறுவனத்துலேருந்து நூறாவது நிறுவனம் வரைக்கும் அதை வந்து நம்ம வந்து சொல்கிறோம்.
ம்.
இது வந்து இப்போ பட்டியலிடுறது வந்து இப்போ கவர்மெண்ட் சைட்லேருந்து ஆம்ஃபின் இருக்குது, Association of Mutual Funds in India. இப்போ அவங்க வந்து இது அஃபிஷியலாக லிஸ்ட்டே விடுறாங்க.
ம்.
ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை அந்த லிஸ்ட்டை அறிவிச்சிடுறாங்க. எது டாப் ஃபிஃப்டி நிறுவனங்கள், எது ஐம்பத்தொன்னுலேருந்து நூறு வரைக்கும் உள்ள நிறுவனங்கள்.
நூறு.
அது மியூச்சுவல் ஃபண்டுக்காக வெளியிடுறாங்க, இண்டெக்ஸுக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லை, பட் ஒரு ஐடியா கிடச்சிரும்.
ஸோ இந்த Nifty fifty பொறுத்த வரைக்கும் இந்த டேட்ல, வீக் டேஸ்ல இந்த டேட்ல இந்த டைம்ல நீங்க இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா பெட்டர் ரிசல்ட்ஸ் இருக்கும் அப்படின்னு ஏதாவது விஷயம் இருக்குங்களா?
நம்ம டேன்னு சொல்ல முடியாது. சரி, ஜென்ரலாக வந்து இப்போ யாராவது மக்கள் விரும்புனாங்கன்னா, நான் Nifty fifty விரும்பினோம்னா என்னென்னைக்கெல்லாம் விழுகுதோ அன்னன்னைக்கெல்லாம் அவங்க போய் வாங்கணும்.
ம்.
ஓகே
மார்க்கெட்டு நெகட்டிவ்ல என்னென்னைக்கு போகுதோ, பாசிட்டிவ்ல போகிற அன்னைக்கு வாங்க வேண்டாம், நெகட்டிவ் என்னென்னைக்கு போகுதோ அன்னைக்கெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக அக்யூமுலேட் பண்ணிக்கிட்டே இருந்தாங்கன்னா, ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்ல வரேன், whether it is feasible or நாட்டுங்கிறது அவங்கவுங்கள பொறுத்தது. பட் நீங்கள் கேட்குறதுனால சொல்கிறேன், எப்பப்போலாம் ரெட்டில் இருக்கோ மார்க்கெட், எப்பப்போலாம் ரெட்டில் இருக்கோ அப்போலாம் போய் வாங்கினாங்கன்னா அந்த ப்ராஃபிட்டபிலிட்டி நல்லா இருக்கும்.
okay
பட் அதை விட ஒரு முட்டாள்தனமான மெத்தடுனா மந்த்லி ஃபிக்ஸ்டு டேட்டில் வாங்கிக்கிட்டே இருந்தாங்கன்னா, அஞ்சாந்தேதினா மாதம் மாதம் அஞ்சாந்தேதி வாங்கிக்கிட்டே இருந்தாங்கன்னா அல்டிமேட்டாக ஒரு அஞ்சு வருஷத்தில் பார்த்தாங்கன்னா டெஃபினட்டாக ப்ராஃபிட்டபுளாக இருப்பாங்க.
ஸோ கண்ணை மூடிட்டு இந்த மாதிரி பண்ணலாம் அப்படின்றீங்க.
Correct correct.
So Nifty முடிஞ்ச மாதிரி இப்போது sip அடுத்த டாபிக் சார். இப்போ எஸ்ஐபியில் டாப் ஃபைவ் நேம் பண்ண முடியும், இதை போட்டிங்கன்னா உங்களுக்கு நெக்ஸ்ட் டென் இயர்ஸ்க்கு உங்களுக்கு ப்ராஃபிட் கொடுக்கும் அப்படின்னா எந்த sip சஜஸ்ட் பண்ணுவீங்க?
மியூச்சுவல் ஃபண்டுகளில் வந்து நான் பர்டிகுலர் ஃபண்டு நேமுன்னு சொல்ல விரும்பலை.
ம்
It's generally வந்து நீங்கள் வந்து ஒரு பத்து வருஷத்துக்கு ஒருத்தருங்க காத்திருக்க போகிறாங்க, அதுக்கு ரெடியாக இருக்காங்க, அதுக்கு இடப்பட்ட காலத்தில் வந்து ஏறி இறங்குறத பற்றி கவலைப்பட மாட்டாங்க, நெகட்டிவ்ல போனாலும் கவலைப்பட மாட்டாங்க அப்படின்னா small and mid cap fund category இருக்குது. ஸ்மால் கேப் கேட்டகரின்னு ஒன்று இருக்குது, மிட் கேப் கேட்டகரின்னு இருக்குது. இது ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அது சொன்னோம் இல்லையா, டாப் ஃபிஃப்டி நீங்கள் கேட்டீங்க, Nifty ஃபிஃப்டியில் டாப் ஃபிஃப்டி வந்துடுது, ஐம்பத்தொன்னுலேருந்து நூறு வரைக்கும் நெக்ஸ்ட் ஃபிஃப்டி வந்துடுது.
ம்
மியூச்சுவல் ஃபண்டை பொறுத்த வரைக்கும் இந்த நூறையும் சேர்த்து லார்ஜ் கேப் நிறுவனங்கள்னு சொல்லிடுவோம். நூறையும் சேர்த்து நூற்றி ஒன்றுலேருந்து இரநூத்தம்பது வரைக்கும் உள்ளதை வந்து மிட் கேப் நிறுவனங்கள்னு சொல்கிறோம். இரநூத்தம்பதுல இரநூத்தி ஐம்பத்தொன்று மற்றும் அதற்கு கீழே உள்ள நிறுவனங்களை வந்து ஸ்மால் கேப்புங்கிறோம். ஸோ இந்த கேட்டகரியில் ரெண்டு கேட்டகரியிலையும் மக்கள் முதலீடு செஞ்சாங்கன்னா அதுக்கு ஸ்மால் கேப் ஃபண்ட்ஸ் இருக்குது, மிட் கேப் ஃபண்ட்ஸ் இருக்குது, இண்டெக்ஸும் இருக்குது, எல்லாமே இருக்குது. ஸோ இந்த கேட்டகரியில் லாங் டேர்முக்கு முதலீடு செஞ்சாங்கன்னா சூப்பர் டூப்பர் ப்ராஃபிட் கிடைக்கும்.
ம்
But it comes with high risk.
Okay
Minimum ஒரு டென் இயர்ஸ்ன்னு நீங்கள் சொல்கிறதுனால சொல்கிறேன். அப்படி பண்ணாங்கன்னா நல்ல லாபங்கள் கிடைக்கும். அதை எஸ்ஐபியாகவும் போட்டுக்கலாம், அப்பப்பவும் வாங்கிக்கலாம், மந்த்லி ஒன் டைமாகவும் போடலாம், எல்லாம் பண்ணலாம். But having said that, currently பல்காக யாரும் போட வேண்டாம், எஸ்ஐபியாக போடுறது பெட்ரு.
okay மினிமம். ஸோ எஸ்ஐபியை பொறுத்த வரைக்கும் எனக்கு இப்போதைக்கு வந்துட்டு ஒரு ஃபினான்ஷியல் அட்வைசர் கிட்ட போக வேண்டாம். ஏன்னா இதுதான் என்னோட பிகினிங் ஸ்டேட்டஸ். நான் ஒரு ஒன் இயர் கழிச்சு ஃபினான்ஷியல் அட்வைசர் கிட்ட போகணும்னு நினைக்கிறேன். பிகினிங்கில் நானே sip பற்றி தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறவங்க சில பேர் இருப்பாங்க. அவங்க என்ன ரிசர்ச் பண்ணணும் சார்?
ஜென்ரலாக வந்து இப்போ அவங்க டு ஸ்டார்ட் வித் யார் ஃபஸ்ட் டைம் நான் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறாங்க அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சம் கம்ஃபர்ட், அதே சமயத்தில் ரிட்டர்னும் நல்லா வேணும் அப்படின்னா ஹைப்ரிட் அக்ரஸிவ்னு ஒரு கேட்டகரி இருக்குது.
ம்
அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அறுபத்தஞ்சி எழுபது பர்சன்ட் பங்குகள்லையும் முப்பது பர்சன்ட் வந்து பாண்டுகள்லையும் முதலீடு செய்வாங்க.
ம்
ஸோ அது வந்து கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக ஜேர்னி இருக்கும். கம்ஃபர்ட் கொஞ்சம் ரொம்ப நம்ம ஒரு நேஷ்னல் ஹைவேல போகிற மாதிரி கம்பேரிட்டிவ்லி இருக்கும்.
ம்
சாதாரண ரோடுல ஏறி இறங்கி டபக்கு டபக்கு, ஸோ அந்த பிரச்சனை இருக்காது. இல்லை எனக்கு இல்லை நான் இன்னும் கொஞ்சம் நல்லா ரிஸ்க் எடுப்பேன், அதை பற்றிலாம் எனக்கு பிரச்சனை இல்லை அப்படின்னா இன்னொரு கேட்டகரி வந்து மல்டி கேப் கேட்டகரின்னு இருக்குது.
ம்
மல்டி கேப் கேட்டகரியில் வந்து பார்த்திங்கன்னா இருபத்தஞ்சி பர்சன்ட் கம்பல்சரியாக ஸ்மால் கேப்பில் போடுவாங்க, இருபத்தஞ்சி பர்சன்ட் கம்பல்சரியாக மிட் கேப்பில் போடுவாங்க, இன்னொரு இருபத்தஞ்சி பர்சன்ட் கம்பல்சரியாக லார்ஜ் கேப்பில் போடுவாங்க. அது வந்து சட்டம், அதை யாரும் மாற்ற முடியாது.
ம்.
இன்னொரு இருபத்தஞ்சி பர்சன்ட் வந்து ஃபண்ட் மேனேஜரு அவருடைய வியூவுக்கு தகுந்தாற் போல் அவர் மாற்றிக்குவார். ஸ்மால் கேப்லேயோ மிட் கேப்லையோ இல்லை எல்லாத்துலேயும் மிக்ஸாக போடுவார்.
ம்.
ஸோ இந்த மல்டி கேப் கேட்டகரி வந்து ஜென்ரலாக வந்து ஒரு லாங் டேர்ம் நான் எதை பற்றியும் கவலைப்படலை அப்படிங்கிறவங்களுக்கு இந்த மல்டி கேப் ஃபண்டுகள் வந்து பெட்டர். ஸோ எனக்கு ஸ்மால் கேப் தனியாக இதெல்லாம் நான் பிரித்து பிரித்து போடலாம், ஒரே எஸ்ஐபி போட விரும்புகிறேன், லாங் டேர்முக்கு போடுறோம்னா multi cap is the best choice.
So இப்போ ஜொமேட்டோ, ஸ்விக்கின்னு சொல்லிட்டு நிறையா யங் பீப்புள் வந்துட்டு ஏர்ன் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களால ஈஸியாக ஒரு டூ தௌசண்ட் மந்த்லி சேவிங்ஸ் பண்ண முடியும்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் என்ன பண்ணணும்னு பெருசாக ரிசர்ச் எல்லாமே இருக்காது. அந்த டூ தௌசண்ட் அவங்க ஃபியூச்சரில் வந்துட்டு ஒரு பல்க் அமௌண்ட்டாக பில்ட் பண்ணணும்னா என்ன பண்ணலாம் சார்?
டெஃபினட்டாக அதை எஸ்ஐபியில் போடலாம். நம்ம மல்டி கேப் சொல்கிறோம் இல்லையா, மல்டி கேப் கேட்டகரி வந்து ஒரு நல்ல கேட்டகரி, எல்லா நல்ல க்ரோத்தும் இருக்கும்.
ம்.
ஒரு ஆவரேஜாக இப்போ ஒரு பதிமூணு பதினாலு பர்சன்ட் அவங்க தாராளமாக வருஷத்துக்கு பார்க்கலாம்.
ம்.
அதை விட கூட கிடைக்கவும் வாய்ப்பு இருக்குது லாங் டேர்மில். ஸோ அதில் மாதம் மாதம் ஒரு ரெண்டாயிரரூவா எஸ்ஐபியை போட்டாங்கன்னா ஒரு ஒரு period of time enormous corpus அவங்களுக்கு க்ரியேட் ஆகும். ஏன்னா இப்போ ஜென்ரலி நீங்கள் ஜொமேட்டோ ஸ்விக்கி அது மாதிரிலாம் சொல்லல, யங்ஸ்டர்ஸ் தான் நிறைய ஒர்க் பண்ணுறாங்க.
ஆமாம்.
அண்டர் ஃபார்ட்டின்னு நான் சொல்லலாம். அண்டர் ஃபார்ட்டி தான் நிறைய பேர் இருக்குது.
ம்.
அதுக்கு மேலே உள்ளவங்களுக்கு கொஞ்சம் ட்ரைவ் பண்ணுறது கஷ்டமாக இருக்கும்.
ஆமாம்.
ஸோ இந்த அண்டர் ஃபார்ட்டின்னு இருக்கிறவங்க வந்து அவங்க தாராளமாக அடுத்த ஒரு இன்னும் ஒரு இருபது வருஷத்துக்குலாம் போட்டாங்கன்னா அவங்களுக்கு ஒரு ரிட்டையர்மெண்ட் கார்பஸ் தாராளமாக நல்லா ரெடி ஆகும்.
ரிட்டையர்மெண்ட் டுவெண்ட்டி இயர்ஸில் அந்த நம்பர், அந்த டூ தௌசண்ட் மந்த்லின்ற நம்பர் எப்படி சேஞ்ச் ஆகும்னு சொல்கிறீங்க?
மாதம் வந்து ஒருத்தர் ரெண்டாயிரம் ரூபா போடுறாரு, இருபது வருஷத்துக்கு போடுறாரு அப்படின்னா, நம்ம ஜொமேட்டோ ஸ்விக்கி அதில் இருக்கவங்க போட விருப்பப்படுறாங்கன்னு சொல்கிறீங்க ஜென்ரலாக, அது மாதிரி யார் வேணாலும் போடலாம் ரெண்டாயிரம் ரூபாய் மாதம். இப்போ அவங்க போட்டாங்கன்னா ஒரு இருபது வருஷத்தில் வந்து பார்த்தீங்கன்னா எனிவேர் பெட்வீன் ஒரு பதினேழரைலேருந்து இருபத்தஞ்சி லட்சம் வரைக்கும்.
ஓ.
ஸோ ஒரு மினிமம் ஒரு பதினேழரை லட்சம் வந்துடும். ஏன்னா இருபது வருஷம்லாம் போடையில தாராளமாக வந்துடும்.
ம்.
அது பதினேழரைலேருந்து ஒரு இருபத்தஞ்சி லட்சம் வரைக்கும் அவங்களுக்கு கிடைக்கும் மாதம் மாதம் ரெண்டாயிரம் ரூபா போடுறவங்களுக்கு. ஸோ இப்போ அதே இதை வந்து நான் ஸ்டெப் அப்பாக பண்ணுறேன். Step up in the sense ஒவ்வொரு வருஷமும் ஒரு பத்து பத்து பர்சன்ட் நான் கூட்டிக்கிறேன். அதே இருபது வருஷம் போடுறேன், இந்த வருஷம் ரெண்டாயிரரூபா, அடுத்த வருஷம் வந்து ரெண்டாயிரத்தி இரநூறு, அதுக்கு அடுத்த வருஷம் வந்து ரெண்டாயிரத்தி நானூற்றி இருபது, அது மாதிரி ஆட்டோமேட்டிக்காக ஸ்டெப் அப் பண்ணி ஒரு பத்து பத்து பர்சன்ட் ஏன்னா என்னுடைய சம்பளங்களும் ஏறும் அப்படின்னு போனாங்கன்னா அந்த ஸ்டெப் அப்பில் வந்து பார்த்தீங்கன்னா anywhere between forty to fifty six lakhs வரும் உங்களுக்கு அப்ராக்சிமேட்டாக.
ம்.
So forty to six fifty six lakhs வரைக்கும் அந்த ஸ்டெப் அப் பண்ணுறதுனால
ஸோ இருபது வருஷத்துக்கு ரெண்டாயிரம் ரூபாய் சேர்த்தாங்க அப்படின்னா கிட்டத்தட்ட அஞ்சு லட்சம் கிட்ட தான் வருது. ஆனால் அதுலேருந்து நார்மல் எஸ்ஐபிலேருந்து பதினாறு லட்சம் மேலே எடுக்கலாம். அண்ட் ஸ்டெப் அப்பில் வந்து கிட்டத்தட்ட ஐம்பது லட்சம் வருது.
கிடைக்கும். Correct correct correct.
wow. So இந்த இன்வெஸ்ட்மெண்ட் கண்டிப்பாக நிறைய பேர் யூஸ் ஆகும்னு நினைக்கிறேன் sir.
<laughs>
Thank you so much for your time sir. நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் பற்றி நிறைய ஐடியா கொடுத்துருந்தீங்க. ரொம்ப நன்றி.
Thank you. நன்றி நன்றி.
Taste Daily. Taste the Daily.